பல்வேறு பல்சுவை துறை சார்ந்த திருநங்கைகள் இந்த ஷோல லாஸ்ட் 3 இயர்ஸா Born2Winோட டிராவல் பண்றாங்க. இந்த டிராவலோட ரிஹர்சல் பண்ணி திட்டு வாங்கி, அந்த திட்டுக்கெல்லாம் பின்னாடி என்ன இம்பாக்ட்னா இந்த பியூட்டிஃபுல் தான் இம்பாக்ட். ஸோ சுய அறிமுகம், எங்க வந்திருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னதான் தேவைன்றத எவாஞ்சலின்.
Contestant number 1, come forward please.
எழுந்திரு, விழித்திரு, இலக்கை அடையும் வரை நிறுத்தாதே. அனைவருக்கும் இனியதோர் மாலை வணக்கம். என் பேரு ஸ்ரீலயா கணேசன். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் 10th படிச்சிருக்கேன், டிசிஏ முடிச்சிருக்கேன். என்னோட ப்ரொஃபஷன் நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். என்னோட பேஷன் நான் ஒரு மாடல். என்னோட ambition I want to become a fashion designer. இது என்னோட மூன்றாவது மேடை. 2 முறை தோற்றதுனால தான் மூன்றாவது முறையா உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சிருக்குது. உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் தேடி வரும். நன்றி.
கை தட்டலாமே.
தமிழ் மொழியாம் தாய்மொழிக்கு என் முதல் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். ஆணாக பிறப்பது பலம், பெண்ணாக பிறப்பது தவம், இரண்டும் கலந்தால் அது வரம். வரம் வாங்கும் தேவதைகள், வலி தாங்கும் வேதனைகள், வேதனைகளை சாதனையாக்க உங்கள் முன்னால் ஓர் அழகியாக நிற்பவள் நான், உங்கள் திருநங்கை சுவாதி. நான் சென்னையிலிருந்து வர லயோலா காலேஜில் விஸ்காம் முடிச்சிருக்கேன். இப்போ சாதிக்க பிறந்த சமூக அமைப்பினர் மூலம் தையல் பயிற்சி மற்றும் ஓட்டுநர் பயிற்சி முடிச்சிருக்கேன். என்னுடைய கனவு என்னவென்றால் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இலவச கல்வி ஆலோசனை வழங்க வேண்டும் என்று என்னுடைய நீண்ட நாள் கனவு. ஐந்தாவது முறையாக எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய ஸ்வேதா மாக்கும் சாதிக்க பிறந்த சமூக அமைப்பிற்கும் மிக்க நன்றி. தோல்வியை காதலி, வெற்றி உன்னை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
Thank you. ரொம்ப பயங்கரமா பேசுறாங்க. அடுத்ததாக contestant number 3.
அனைவருக்கும் ஒரு மாலை வணக்கம். பல வழிகளையும் பல தடைகளையும் தாண்டி பகலில் இருளாகவும் இருளில் நிலாவாகவும் தங்கள் முன் நிற்கும் அழகி மயூரா நான். நான் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வரேன். நான் 12th முடிச்சிருக்கேன். நான் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியில் 2 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சென்னையில். என்னோட ஆம்பிஷன் நான் ஒரு ஃபேஷன் மாடல் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். இது என்னோட முதல் மேடை. இந்த மேடையில் நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒருவேளை நான் இதில் ஜெயிச்சேன்னா என்ன மாதிரி இருக்கிற திருநங்கைகளும் திருநம்பிகளும் அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவங்களையும் ஜெயிக்க வைப்பேன். பல கனவுகளோடு இந்த மேடை ஏறிய எனக்கு வாய்ப்பளித்த Born2Winக்கும் ஸ்வேதா மேடம்க்கும் நன்றி.
Thank you, thank you. அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் 4. பாரபட்சம் இல்லாம கை தட்டலாமா? முன்னாடி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
தித்திக்கும் மாம்பழம் இருக்கிற ஊர்ல இருந்து வரேன். என்னுடைய பேர் மிதுனா அண்ணாமலை. நான் சேலம் மாவட்டத்திலிருந்து வரேன். நான் வந்து ஒரு யாசகம் கேட்கும் திருநங்கை. நான் 11th முடிச்சிருக்கேன். என்னுடைய எய்ம் நர்சிங். இது மட்டும் இல்லை, Born2Win ஆஃபீஸ் மூலிமா 6 மந்த் டைலரிங் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். அவங்களே ஃப்ரீயாக மிஷின் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாண்டுவின்க்கும் ஸ்வேதா மேம்க்கும் நன்றி.
Thank you. Born2Win வெறும் ஷோ மட்டும் பண்ணல, நிறைய பேருக்கு வாழ்க்கையும் கொடுத்துருக்கு. ஒரு கை தட்டலாமா Born2Winக்கு? அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் 5, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
Hi, good evening to all. Thanks for this opportunity to introduce myself. I am Zoya from Namakkal. I completed my studies hotel management and airline management. Now I can doing makeup artist. My ambition is become a model. This is my first stage. Thanks for this opportunity to Born2Win and Shweta ma'am.
Thank you. அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் 6, கை தட்டலாமா?
அனைவருக்கும் மாலை வணக்கம். இரவில் நிலவாகவும் பகல் கடலில் படகாகவும் திருவண்ணாமலையில் எரியும் தீபமாகவும் உங்கள் முன்னால் நிற்கும் உங்கள் ஓவியா. நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். 10th படிச்சிருக்கேன். பாண்டுவில்ல ஒரு பொட்டிக் வச்சு கொடுத்துருக்காங்க. நான் அதை ரன் பண்ணிட்டு வரேன். ஒரு மிஷின் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை வந்து ஒரு 10 மிஷின் ஆகும். அதுதான் என்னோட எய்ம். ஆண் பெண் திருநங்கை டிரான்ஸ்மென் பாகுபாடு இல்லாமல் வேலை கொடுக்கணும். அதுதான் என்னோட எய்ம். மேலும் மேலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you. எத்தனையோ பிச்சை எடுக்கிற திருநங்கைகளை பார்த்திருப்போம், பாலியல் தொழில் செய்கிற திருநங்கைகளை பார்த்திருப்போம். இங்க நிக்கிற எல்லாருமே ஒரு வேலையில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஓவியா, நம்ம Born2Winலயே அவங்க வச்சிருக்கிற ஒரு பொட்டிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் அவங்களுக்காக ஒரு கை தட்டலாமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், சின்ன கரெக்ஷன். யாசகம் கேட்க திருநங்கைகள் அப்படின்னு சொல்லி பழகலாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கல, இங்க வாய்ப்பு கிடைச்சது. Thank you, continue.
அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் 7.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் அஜிதா. நான் பட்டுக்கும் பசுமைக்கும் பேர் போன காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்திருக்கேன். இப்போ வந்து MCom second year வந்து நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். கல்வி எல்லோருக்கும் இன்றியமையாத ஒன்று. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நம்ம கற்ற கலையும் நம்ம கற்றுக்கிட்ட கல்வியும் நம்ம கிட்டேருந்து யாரும் பிரிக்கவும் முடியாது, அதை மறுக்கவும் முடியாது என்ன இந்த மேடையில் சொல்ல நான் விருப்பப்படுறேன்.
இது என்னுடைய இரண்டாவது மேடை. இங்கே நான் இப்போ ரொம்ப பெருமைப்படுறேன். என்னுடைய லட்சியம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஆண் பெண் திருநங்கை, அதாவது அந்த குழந்தைக்கான கல்வி செலவை நான் வந்து பே பண்ணணும்னு என்னுடைய ஆசை. அது என்னோட லட்சியமாக கூட எடுத்துக்கலாம். என்னுடைய கனவு ஒரு மாடல் ஆகணுன்றது என்னுடைய கனவு. இந்த மேடையில் நான் ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். என்னுடைய உருவத்தையும் நிறத்தையும் மேடையில் வேறுபடுத்தாமல் உங்க முன்னாடி ஒரு அழகியாக நிற்கிறேன். இதுக்கு Born2Win entire டீமுக்கும் ஸ்வேதா மேம் அவர்களுக்கும் என்னை சப்போர்ட் பண்ண வந்திருக்க ஆடியன்ஸுக்கும் ஜட்ஜஸ்க்கும் ரொம்ப நன்றி.
நீங்க உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க தான் அழகி.
Thank you.
Beauty queen of the year அப்படின்னு அவார்டே கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
Thank you, thank you Ajitha. ஒரு திருநங்கையா சர்வை பண்றதே ரொம்ப கஷ்டம். ஆனா அவ ஒரு ஸ்டூடெண்டா ஒரு காலேஜ்ல போய் டெய்லி படிச்சுட்டு வரா. ஸோ அவங்களுக்காக மறுபடியும் கிளாப் பண்ணுங்க. அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் 8.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆணாக பிறந்து பெண்ணாக வளர்ந்து உங்கள் முன் அழகே நிற்கிற யாஷிகா என்ற நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வரேன். 10th வரைக்கும் படிச்சிருக்கேன். Professional modelling. இது எனக்கு முதல் மேடை. இந்த மேடை கொடுத்த ஸ்வேதா மேடத்துக்கும் மக்களுக்கும் மிக்க நன்றி.
Thank you. அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் 9.
அனைவருக்கும் இனி மாலை வணக்கம். நான் மதுரையிலேருந்து வரேன். என் பேர் அன்ஷிதா. நான் 10th முடிச்சிருக்கேன். இப்போ நான் பியூட்டிஷியன் படிச்சுட்டு இருக்கேன். என்னோட எய்ம் என்னென்னா பெரிய பியூட்டிஷியன் என்னோட ஆசை. இது என்னுடைய முதல் மேடை. இதுக்கு வாய்ப்பு கொடுத்த சாதிக்க பிறந்த சமூக அமைப்புக்கும் ஸ்வேதா மேம்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Hi.
Thank you. அடுத்ததாக contestant number 10, come forward please.
அனைவருக்கும் இனியதொரு மாலை வணக்கம். என் பெயர் ஹனிகா. நான் கரூர் மாவட்டத்திலேருந்து வரேன். நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கேன். இப்போ ஒரு சின்னதாக ஒரு டிஃபன் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்கேன். என்னுடைய எதிர்கால கனவு பெரிய ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணுன்ட்டு. படித்த திருநர்களுக்கு எவ்வளையோ வேலை கிடைச்சிருக்கு. ஆனால் படிக்காத திருநர்களுக்கு வேலை கிடைக்கிறதில்ல. எல்லா கடையிலும் வெளியிலையும் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் வேலைக்கு தேவைன்னு மட்டும் தான் போர்டு போடுறாங்க. ஆனால் நான் என் ஹோட்டல் முன்னாடி ஒரு போர்டு வைப்பேன், ஆண் பெண் மற்றும் திருநர்கள் வேலைக்கு தேவைன்னு.
கை தட்டலாமே.
ஒரு மனிதருக்கு அடிப்படையாக தேவை மூன்று விஷயம்: உணவு, உடை, இருப்பிடம். அதில் நான் ஒரு விஷயத்தை பூர்த்தி செய்கிறேன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடை என்னுடைய பல நாள் கனவு. இந்த கனவை நினைவாய் கொடுத்த Born2Win மற்றும் ஸ்வேதா மேம் அவர்களுக்கு நன்றி. இங்கே வந்துள்ள அனைவருக்கும் இன்னும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you. உங்களுடைய கனவு நிச்சயமாக நிறைவேறும். அடுத்ததாக contestant number 11, come forward please.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் செவந்தி. நான் வேலூர் மாவட்டத்தில் வரேன். 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். நான் ஒரு யாசகம் கேட்கும் திருநங்கை. இது என் முதல் மேடை. முதல் மேடை வாய்ப்பு கொடுத்த சாதிக்க பிறந்த சமூக அமைப்புக்கும் ஸ்வேதா மேம்க்கும் இங்கே வந்துள்ள அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you so much.
அடுத்ததாக contestant number 12, come forward please. கை தட்டலாமே, அழகா இருக்காங்களா?
नमस्ते, मेरा नाम पूर्विका है। हम कलकत्ता से। नमस्ते, मेरा नाम पूर्विका है। हम कलकत्ता से आई हूँ। हम 10th class तक पढ़ी हूँ। मेरे का एक सपना है मॉडल गर्ल बनने के लिए और हम अदर स्टेट में आई हूँ। मेरे को चेन्नई में मेरे को बहुत सपोर्ट भी किया है। बॉन्ड को, श्वेता मैम को बहुत thank you कहना चाहती हूँ। मेरे बॉन्ड भी सपोर्ट भी किया है बहुत अदर स्टेट में आके चेन्नई मेरे को। Thank you Bond Win, thank you Shweta ma'am.
Thank you. கல்கத்தால இருந்து கூட நம்ம மாடல்ஸ் வந்திருக்காங்க பாருங்க. அடுத்ததாக contestant number, last contestants number 13, come forward please.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ஐஸ்வர்யா. நான் ஊட்டியிலேருந்து வரேன். நான் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் ஒரு நடன கலைஞர். கலைகள்லேயே பார்த்தீங்கன்னா மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறையாட்டம், தப்பாட்டம். இந்த கலைகளை நான் கற்றுக்கொண்டு திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாற்றுத் திறனாளிகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு என்னோட பல நாள் கனவு. இந்த மேடைக்கு வாய்ப்பளித்த Born2Win நிறுவனர் ஸ்வேதா அவர்களுக்கு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்துள்ள மக்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.